கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது என்று கருதுகிறேன், அவருடைய குரலோவியத்தை பற்றி இதயம் பேசுகிறது இதழிலே கடுமையாக விமர்சித்திருந்தார்கள். பூரா இதில் வந்து வெறும் செக்ஸ் பற்றி தான் நிறையா எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு, காமத்தை பற்றி, காமத்து பாலை பற்றி. அதை அவர் விமர்சிக்கிற போது, நீங்கள் பெரிதாக மதிக்கிற ஜெகத்குருவின் பெயருக்கு முன்னால் தான் காமகோடி என்று இருக்கிறது, காமகோடி பீடாதிபதி என்று என அவருக்கே உரிய பாணியில் ஒரு மேடையிலே பேசினார். அதற்காக அன்றைக்கு இதயம் பேசுகிறது மணியன், கருணாநிதி செல்லும் இடங்களிலெல்லாம் செருப்பு மாலை போடுங்கள் என்று எழுதினார். அந்த துணிச்சல். அவர்களுடைய கருத்தியலை யாரும் எதிர்த்து பேசிவிடக்கூடாது, அவர்கள் நம்புகிற தலைமையை யாரும் விமர்சித்து விடக்கூடாது. ஆனால் அதே சங்கராச்சாரியாரின் அடுத்த வாரிசு ஜெயலலிதா அம்மையாரால் கைது செய்யப்பட்டார், சிறைப்படுத்தப்பட்டார். யாரும் வாய் திறக்கவில்லை. ஒரே ஒரு எதிர்ப்பு கூட தமிழ்நாட்டிலிருந்து, இந்தியாவிலிருந்து வரவில்லை. இந்த இரண்டுக்குமான ஒப்பீடு நாம் அவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கு பயன்படும் என்று நான் கருதுகிறேன். காமகோடி என்கிற அந்த பெயரில்தான் இருக்கிறது காமம் என்று சொன்னதற்காக அவருக்கு செருப்பு மாலை போட வேண்டும் என்று வெளிப்படையாக தலையங்கத்தில் எழுதினார்கள், கொந்தளித்தார்கள். அதே காமகோடி பீடாதிபதி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை கைது செய்தார் ஜெயலலிதா அம்மையார். கலைஞர் இருந்திருந்தால் அதை செய்து கூட செய்திருக்கவே மாட்டார், அதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஜெயலலிதா செய்தார். காரணங்கள் வேறாக இருக்கலாம். ஆனால் ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக யாரும் இங்கே கொந்தளிக்கவில்லை, குமுறவில்லை. அந்த சக்திகள் தான் இன்றைக்கு ஏன் thirumavalavanுக்கு எதிராக அல்லது உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக செருப்பை எடுத்து வீசாமல் இருக்கிறீர்கள், உங்களுக்கு ரோஷம் இல்லையா என்று எழுதக்கூடிய அளவுக்கு ஒரு இதழுக்கு இங்கே துணிச்சல் இருக்கிறது. ஒரு தனியார் தொலைக்காட்சி உயர்நீதிமன்ற வளாகத்தில் நடந்த பிரச்சனையை எந்த ஆய்வும் செய்யாமல், உறுதிப்படுத்தாமல் பாதிக்கப்பட்டவனாக கருதப்படுகிற அந்த வழக்குரைஞரிடம் கூட பேட்டி எடுக்காமல் அந்த தனியார் தொலைக்காட்சி தான் அதை முதலில் பைக் மீது திருமா கார் மோதியது என்று பதிவு செய்து பரப்புகிறார்கள். அதுதான் பிரச்சனைக்கு முதல் பொறி, தீப்பொறி. நடந்த சில நிமிடங்களில் அந்த வீடியோ அவர்களின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. ரெண்டு முப்பத்தி நாலுக்கு சம்பவம் நடந்ததாக தெரிகிறது. ரெண்டு முப்பத்தி ஒன்பதுக்கே அந்த தொலைக்காட்சியின் டிஜிட்டல் சைட் அதில் போய் அதில் அப்டேட் பண்ணுறாங்க, போஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு எடிட் பண்ணி வெளியே போடுறாங்க, தலைப்பு போட்டு. முன்னால் இருந்து வீடியோ எடுத்தது யார் என்று இதுவரையில் யாரும் விசாரிக்கவில்லை. இது நடக்கப் போகுதுன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? இருபது செகண்ட், இருபது நொடிகள் கூட என் வண்டி அங்கே நிற்கவில்லை. என் கண்ணாடி, கார் கண்ணாடி திறக்கப்படவில்லை. என் வண்டியிலிருந்து யாரும் இறங்கவே இல்லை. கும்பல் கூடினார்கள், ஓடினார்கள், அப்படியே என் கார் கடந்து விட்டது. அந்த தனியார் தொலைக்காட்சி வெளியிட்ட வீடியோவை பார்த்த பிறகுதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே நமக்கு தெரியும். ஆனால் அடித்து கொல்லுங்கடா என்று thirumavalavan சொன்னார் அப்படின்னு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் தனித்தனியாக பேட்டி எடுத்து போடுறாங்க அடுத்த சில நிமிடங்களில். இப்போ இந்த தொலைக்காட்சி இது மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஐந்தாறு தொலைக்காட்சிகளை மொத்தமாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் குத்தகை எடுத்துக்கிச்சு. அவங்க வேலையே வந்து சனாதனத்தை எதிர்க்கக்கூடியவர்களை எதிர்ப்பது, அவர்களுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் புளியந்தோப்பில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது, டிசம்பர் ஆறு புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள் பொதுக்கூட்டம். அப்போ காளிமுத்து தான் அங்கே கமிஷனராக இருந்தார், ஐபிஎஸ். அப்போ நான் பேசும்போது என்ன சொன்னேன், நானூறு ஆண்டு கால பழமை வாய்ந்த பாபர் மசூதியை நீங்கள் இடிப்பதற்கு சொன்ன காரணம், அந்த இடத்தில்தான் ராமர் பிறந்தார், ராமர் கோவில் இருந்தது, அதை இடித்துவிட்டு பாபர் மசூதியை கட்டிவிட்டார்கள் என்று சொல்லுகிறீர்கள். நானூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்திருக்கலாம், சரி, நாம் இல்லை என்று வாதிடவில்லை, இருந்திருக்கலாம். அதற்காக இதை இடித்து விட்டுத்தான் அங்கே கோயிலை கட்ட வேண்டுமா? அப்படி ஒவ்வொரு பெருமாள் கோவிலையும் சிவன் கோவிலையும் போய் ஆய்வு செய்து பார்த்தால், சிவன் கோவில் பெருமாள் கோவில் இருந்த இடங்களிலெல்லாம் முன்பு புத்த விகார்கள் இருந்தன என்று ஆய்வுகள் சொல்லுகின்றன. திருப்பதி கோவிலே புத்த விகார்தான் என்று ஒருவன் ஆய்வு செய்து பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்கிறான். அவன் பெயர் ஜமனதாஸ். கூகுளில் கூட போய் பாருங்க, அந்த ஆய்வு கட்டுரையே இருக்கு. இப்போ அவன்லாம் கிளம்புனா என்ன ஆகிறது? இந்த இடத்துல புத்த விகார் தான் இருந்ததுன்னு சிவாலயங்களையும் பெருமாள் கோயில்களையும் இடிக்க தொடங்கினால் என்ன ஆகும் நாடு? ஏன் நீங்கள் பக்கத்திலே மசூதிக்கு பக்கத்திலே ஒரு ராமர் கோயில் கட்டிக்கொண்டால் என்ன என்று பொருள்பட நான் பேசினேன். இது அப்படியே திரித்த தொலைக்காட்சி தான் அந்த தொலைக்காட்சி. சிவாலயங்களை இடிப்போம் thirumavalavan ஆவேசம் அப்படின்னு டைட்டில் போட்டான். நான் சொன்ன இன்டர்பிரேட்டேஷனே வேற. நீங்கள் ராமர் பிறந்த கோவில், ராமர் கோயில் இருந்த இடத்துல நானூறு வருஷத்துக்கு முன்னால் அந்த இடத்துல இருந்தது. அது இந்த இருந்த இடத்துல மசூதியை கட்டிட்டீங்க, அதனால் நாங்கள் இடிச்சிட்டு தான் அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுவோம்னு சொல்கிறீங்களே, அது என்ன நியாயம்? பக்கத்திலே பல ஏக்கர் நிலத்தை வாங்கி உங்களால் கட்ட முடியாதா அதே அயோத்தியாவில்? இதுதான் என்னுடைய கொஷின், என்னுடைய கேள்வி இதுதான். ஆனால் அது எப்படி திருச்சி அவதூறு பரப்புனாங்க பாருங்க. அதே மாதிரி கொரோனா டைமில் வந்து நான் ஆன்லைனில் பேசுகிறேன். அது பெரியார் பிறந்த நாள், செப்டம்பர் பதினேழு. எங்கேயோ ஐரோப்பிய நாட்டிலேருந்து ஒரு தம்பி அதை ஒருங்கிணைக்கிறாரு. நான் பேசும்போது மனுஸ்மிருதியை பற்றி பேசுகிறேன். இப்போ ஐயாங்கெல்லாம் சொன்னாங்கல்ல, அம்பேத்கர் எரித்தார், பெரியார் எரி எரித்தார், அந்த வரலாறெல்லாம் நம்ம படித்ததுனால படித்ததை பேச தூண்டுது நமக்கு. படித்ததை பேசாமல் இருக்க முடியாது இல்லையா? அப்போ பெரியார், அம்பேத்கர் இவங்கெல்லாம் ஏன் மனுஸ்மிருதியை எரித்தார்கள் அப்படின்னு சொல்லும்போது, பார்ப்பன பெண்மணிகள் உட்பட அனைத்து பெண்களையும் சூத்திர சாதி என்றும், பெண்கள் அத்தனை பேருமே நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல, அதாவது வேற அர்த்தத்தில் அது வருது, கணவனுக்கு மற்றவங்களுக்கு அவங்க நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல, எந்த நேரத்திலையும் வந்து அவங்க தப்பு செய்வாங்க அப்படிங்கிற பொருளிலும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து மனுஸ்மிருதி. இப்போ ஒட்டுமொத்த பெண் குலத்தையே இழிவுபடுத்துவதாக இது இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அது ஒரு இன்டர்பிரேட்டேஷன் நான் சொல்கிறேன். உடனே இந்து பெண்களை விபச்சாரிகள் என்றார் thirumavalavan அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டு அவதூறு பரப்புனாங்க. இப்போ எல்லாரும் கத்துனாங்க. நான் சொன்னேன், மனுஸ்மிருதியில் இருக்கிறது தான் பேசினேன்ட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு லட்சக்கணக்கான மனுஸ்மிருதிகளை நகல் எடுத்து மக்கள்கிட்ட கொடுத்தோம். ஊர் ஊராக போய் கொடுத்தோம். படித்து பாருங்க, படித்து பாருங்க, படித்து பாருங்க. அதை ஒரு பெரிய இயக்கமாக எடுத்தோம். மாதக்கணக்கில் நிறைய இடங்களில் நிகழ்ச்சி நடத்தணும். எல்லாம் வாயை மூடிக்கிட்டாங்க.
தோழர்களே, அவர்கள் இந்த பிரச்சனையில் உடனே ஒரு நூறு வீடியோ போட்டிருப்பாங்க. இருபது பேர் உள்ள பூந்து பார் கவுன்சிலுக்குள்ள கொடூரமாக தாக்கினார்கள். அவர் வந்து இப்போ உயிர் போகிற நிலையில படுத்து கிடக்கிறாரு. பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறாரு. அப்படி ஒன்றும் இல்லை, ஆனால் அவன் ஹாஸ்பிட்டலில் போய் இப்படி படுத்து நாடகம் ஆடுறாங்கிறத சொல்கிறதுக்காக நான் என்ன சொன்னேன், ஒரு நாலு தட்டு தட்டினாங்க, ஒழுங்காக கூட அடிக்கலை, ஆனால் அவன் போய் படுத்து கிடக்கிறான். இதுதான் அது கண்டென்ட், அதனுடைய பொருள். Thirumavalavan வந்து பாரு வன்முறையை தூண்டுகிறார், இப்போ அடிக்க சொல்கிறார்ல இவர், இப்படி பேசுறவர் அப்போ அடிக்க சொன்னது உண்மைதானே அப்படின்னு ரெண்டையும் காரலேட் பண்ணுறாங்க. இப்போ வீடியோ கிடைச்சிருக்கு, ஃபுட்டேஜ். அவங்க பேசின வாய்ஸ்லாம் மியூட் பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க. உள்ளே என்ன பேசுகிறாங்க சும்மா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்குள்ளே எல்லாம் நடந்து முடிஞ்சு போகுது. அது முப்பது நொடிகளில் அவன் ஓடுறான் உள்ளே. உள்ளே போயிட்டு ஐம்பத்தி மூணு நிமிஷம் அந்த பார் கவுன்சிலில் இயல்பாக இருக்கிறான். அங்கே போகிறான், இங்கே வரான், அவரை பார்க்குறான், இவரை பார்க்குறான், உட்கார்றான், பேப்பர் படிக்கிறான், எழுதுறான், நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறான். போலீஸ் வாப்பான்னு ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஸ்டேஷன் போகிறதும் பொத்துன்னு கீழே விழுந்துட்டான். அப்படி உடனே ஆம்புலன்ஸ் கூடுங்க, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க கத்துறாங்க. உடனே ஆம்புலன்ஸ் ஏற்றிட்டு போகிறாங்க. போய் அங்கே டியூப் வைக்கிறாங்க, கழுத்தில் பேடு போடுறாங்க. உடனே முக்கியமான தலைவர்கள்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. எல்லாம் பார்க்குறாங்க. பத்து நாள் ஹாஸ்பிட்டலில். இது எவ்வளோ பெரிய நாடகம் பாரு. இதனுடைய நோக்கம் என்ன? அந்த தனியார் தொலைக்காட்சியில் காட்டின வீடியோவுக்கு அடுத்து முப்பத்தஞ்சாவது நிமிஷத்தில் அண்ணாமலை ட்வீட்டு, உடனே எச் ராஜா, அப்புறம் நயினார் நாகேந்திரன், அப்புறம் கஸ்தூரி, வானதி சீனிவாசன், இவங்கெல்லாம் யார்? அவ்வளவு பேரும் சங்கிகள். அப்ப thirumavalavanஐ எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரே கான்செப்டில் இருக்கிறவங்க. அதான் நம்முடைய நீதிபதி சொன்னார், நீ வந்து மனுஸ்மிருதிக்கு என்னைக்கு எதிராக பேச தொடங்கணும் அன்னைக்கே நீ இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு தானே இருக்கணும், இந்த தாக்குதல் நடக்கத்தானே செய்யும். நாம் இதை எதிர்பார்க்கிறோம், அதுல இருந்து பிரச்சனை இல்லை. ஐடியாலஜிக்கல் வார், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் முதல்லயே சொல்லிட்டேன், எலெக்ஷனை எலக்டோரலாக உங்களுக்கு வந்து திமுக எதிரியாக இருக்கலாம், அல்லது அண்ணா திமுக எதிரியாக இருக்கலாம், அல்லது வேறு யாராவது எதிரியாக இருக்கலாம். ஐடியாலஜிக்கலாக நாங்கள் தான் உங்களுக்கு எதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரை.
விசிகே வர்சஸ் பிஜேபி, நாங்கள் எலக்டோரலாக உங்களை காம்பீட் பண்ணலை. உங்களுக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடத்துக்கு வரணுங்கிறது தான் இந்த தேர்தலில் உங்களுடைய போட்டி. அப்போது ஏடிஎம்கேவை நீங்கள் வந்து காலி பண்ணுறது தான் உங்கள் நோக்கம், இதுதான் உங்கள் ஹிடன் அஜெண்டா, அவங்கள தூக்கி போடணும்னு. அந்த விவரம் தெரியாமல் அதிமுக அவங்களோட உறவாடிக்கிட்டு இருக்காங்கிறது தான் நம்ம கவலை. அதான் அடிக்கடி சொல்கிறோம், நீ வந்து ஒரு உன்னுடைய இண்டிபெண்டன்சியை காப்பாற்றிக்கிங்க, தனியாக நில்லுங்க. உங்களுக்கு இன்னும் தனியாக அந்த அம்மா இல்லாத நேரத்திலே அறுபத்தஞ்சு இடத்துல வெற்றியை கொடுத்துருக்குறாங்க. உங்கள் ஓட் பேங்க் இன்டாக்டாக இருக்குது, அப்படியே காப்பாற்றிக்கிங்க அதை. டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்னு இருந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. டிஎம்கே வர்சஸ் பிஜேபின்னு மாற்றி விட்றாதீங்க, அது நல்ல அரசியல் இல்லை. நீங்கள் எல்லாம் பெரியார் பாசறையில் வளர்ந்தவர்கள், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அப்படின்னு நம்ம அப்பப்போ சொன்னால் நீ யார் இதை பற்றி கேட்கன்னு கேட்குறாங்க அதிமுகவில். எலக்டோரலாக எப்படி வேணாலும் உங்களுக்குள்ள சண்டை போட்டுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் சாதி ஒழிப்பை ஏற்காதவர்கள், சமத்துவத்தை ஏற்காதவர்கள், பெண் உரிமையை விரும்பாதவர்கள், இந்த மண்ணில் வலுப்பெற வேண்டும் என்று விரும்புவதை, அதற்கு முயற்சிப்பதை, அதற்கான அரசியல் நகர்வுகள் செய்வதை எப்படி நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியும்? அதுதான் பிரச்சனை. இதனால் நாம் தலையிட்டு பேசினால் ஏதோ நாம் திமுகவுக்காக தான் பேசுகிறோம் அப்படின்னு சில அற்பர்கள் வதந்திகளை பரப்புகிறார்கள். சில இந்த அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய இயக்கங்களும் சேர்ந்துக்கிட்டு பேசுகிறான். ஒரு டிஎம்கேவுக்கு முட்டு கொடுக்குறாரு முட்டு கொடுக்குறாரு. டிஎம்கே கோலோச்சுகிற கட்சி, அதுக்கு யார் போய் முட்டு கொடுக்க போகிறா? சாயிர கட்சிக்கு தானே முட்டு கொடுக்க முடியும். ஒரு பொருள் சா இந்த செவரு சாய பொதுவாக சாய போகுதுன்னா போய் முட்டு கொடுத்து நிப்பாட்டுவான் சாயாமல் இருக்கிறதுக்கு. இப்போ சாயும் நிலையில் இருக்கிற ஒரு இயக்கத்திற்கு தான் முட்டு கொடுக்க முடியும். அது வந்து ஒரு அசுர பலத்தோட ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிற கட்சி, ஆறாவது முறையாக ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிற கட்சி. அந்த கட்சியை எவன் வேணோ எதிர்த்து பார்த்து அவன் எல்லாம் போய் சேர்ந்துட்டான், காணாமல் போயிட்டான், கரைஞ்சி போயிட்டான். அந்த கட்சியை அவங்களை எதிர்கொள்றதுக்கு வலிமையுள்ள கட்சி. அதுக்கு போய் நாம ஏன் முட்டு கொடுக்கணும்? நாங்கள் ஏன் தலையிடுறோம்னா, நாங்கள் பேசுகிற அரசியலுக்கு நீங்கள் வேட்டு வைக்கிறீர்கள். அது திமுக பேசலாம், திமுக பேசுங்கிறதுக்காக நாங்கள் அந்த அரசியலை பேசாமல் இருக்க முடியாது. நாங்களும் பேசுகிறோம். நாங்கள் பேசுறது சமூக நீதி அரசியல், நாங்கள் பேசுகிற அரசியல் பெரியாரிய அரசியல், நாங்கள் பேசுகிற அரசியல் அம்பேத்கரிய அரசியல். இதை கருத்தியல் ரீதியாக நாம் துணிந்து எதிர்த்து களமாட தயாராக வேண்டும். எலக்டோரல்ல எப்படி இப்படி அப்படி வரலாம் போகலாம். இப்ப நாலு எம்எல்ஏ இருக்கிற அடுத்த எலெக்ஷன்ல ஒருத்த கூட இல்லாம போகலாம், அது பிரச்சனை இல்லை. அது அல்ல நம்முடைய நோக்கம்.
நம்மளை தோக்கடிக்கணும்னு நினைப்பாங்க, தோக்கடிச்சிட்டு போங்க, அது பிரச்சனை கிடையாது. அதுக்காக நாங்கள் களத்துக்கு வரல. ஐடியாலஜிக்கலாக ஒருபோதும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். கருத்தியல் ரீதியாக ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம். அதனால தான் என்னை உந்தி தள்ளியது. ஆறாம் தேதி பார்க்குறேன், ஏழாம் தேதி புரொட்டஸ்ட் பண்ணுங்க, கட்சியை உடனே திரட்ட முடியாது, ஒரு நூறு வழக்கறிஞர்களாவது நம்முடைய வழக்கறிஞர்கள் வீதிக்கு வர வேண்டும், அடுத்த நாள் போராட்டம் நடத்தணும். நானே வந்து தலைமை தாங்கிறேன், நீங்கள் நடத்திட்டு போங்கன்னு நான் சொல்லலை. ஏன்னா நானும் ஒரு அட்வொகேட்டாக என்ரோல் பண்ணியிருக்கிறேன். அந்த தம்பி தான் அட்வொகேட், ஆனா அட்வொகேட் இல்லையா? அவனுக்காக எல்லா பார் அசோசியேஷனும் வெளியே வராங்க. அங்கே நின்னவங்களும் அட்வொகேட்ஸ் தான். அவன் யாருன்னு சட்டையில் எழுதியிருக்கா என்ன சாதின்னு, அவன் முகத்தில் ஏதாவது அடையாளம் இருக்கா என்ன மதம்னு. எப்படி பார் அசோசியேஷன் வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது இந்தியாவின் தலைமை நீதிபதி இருக்கிற உட்கார்ந்துருக்கிறவரும் அடிப்படையில் ஒரு வழக்கறிஞர் தானே. அவரும் ஒரு வழக்கறிஞராக இருந்து தானே பிறகு நீதிபதியாக எலிவேட் ஆகி வராரு. இப்போ அவர் மேலே செருப்படுத்தி வீசினதுக்கு ஏன் உங்களுக்கு யாருக்குமே பதறலை, பதைக்கலை, கோபம் வரல, ஆத்திரம் வரவில்லை? அதை எதிர்த்தல்லவா ஒவ்வொரு பார் அசோசியேஷனும் வீதிக்கு வெளியே வந்திருக்கணும், போராட்டம் நடத்தி இருக்கணும், கண்டன தீர்மானம் நிறைவேற்றி இருக்க வேண்டும், கண்டன அறிக்கை வெளியிட்டு இருக்க வேண்டும். இப்போ என்ன என்ன மாதிரியான புரிதல் இது, என்ன அணுகுமுறை இது? ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்கிறது, வியப்பாகவும் இருக்கிறது. எப்படி இவங்கெல்லாம் சிந்திக்கிறார்கள்? ஜனநாயகத்திற்கு இங்கே இடமே இல்லையா? ரெண்டு மூணு பார் அசோசியேஷன்ல எனக்கு எதிராக கண்டன தீர்மானமே போடுறாங்க. வேற எந்த தலைவரையாவது அந்த மாதிரி வழிமறிச்சு நிற்க முடியுமா? சரி, thirumavalavanுடைய பாதுகாப்பு என்ன அப்படின்னு யாராவது பேசியிருப்பாங்களா? நான் அதை பொருட்படுத்தவே இல்லை. நான் உடனே டிசி என்ற லைனுக்கு வந்தார். சார், அந்த தம்பி தெரியாமல் ஏதோ பண்ணியிருப்பாரு, விடுங்க, அவரை வந்து ஸ்டேஷன்லாம் கொண்டு போகாதீங்க, தயவுசெய்து அவரை வெளியே அனுப்புங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ கூட அவர் என்ன சாதி என்ன மதம் அவர் அட்வொகேட்டாக எதுவுமே நமக்கு தெரியாது. உங்கள் பையங்கள்லாம் அங்கே மறியல் பண்ணுறாங்க, யார் சார் அங்கே இருக்கிறாங்க? ரஜினிகாந்த் எல்லாம் உட்காந்துருக்குறாங்க, ஃபோனை கொடுங்க. உடனே ஃபோனை கொடுத்தேன். ஏய், ஏன்பா இதை போய் பிரச்சனை ஆக்குறீங்க, கலைஞ்சு போங்க, பெருசாக்காதீங்க, கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேண்டாம். பார்வேந்தர் அங்கே கம்ப்ளைண்ட் எழுதிட்டு இருக்காங்க, கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேண்டாம், எதுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க? ஒரு சிம்பிள் மேட்ரு இது, சம் சாதாரணமான விஷயம். இதுக்கு வந்து டிசி சுந்தரவடிவேலே சாட்சி, அவருடைய ஃபோனில் தான் பேசினேன். ஆட்டோ ரெக்கார்டு இருந்தாலும் இருக்கும், அவர் அது கொடுத்தாருன்னா நம்ம சோஷியல் மீடியாவில் போடலாம். அதை நான் பேசினது.
நாம் அதை சாதாரணமாக தான் எடுத்துக்கிட்டோம். எத்தனையோ இடங்களில் இது ஒன்றா ரெண்டா, இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் நான் சந்திச்சது ஒன்றா ரெண்டா, பல பல நேரங்களில் கல்லெடுத்து அடித்து நாம் அதை வெளியே சொல்லலை. நம்முடைய பேனட்டில் அடிச்சிருக்கிறாங்க, செருப்பெடுத்து தூக்கி காட்டியிருக்கிறாங்க, எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. எதையுமே நம்ம பொருட்படுத்தலை. அது அவனுக்கு சொல்லப்பட்டிருக்கிற செய்தி, அதனால் அவன் ஆத்திரப்படுறான். அப்போ தான் நான் சொன்னேன், கல்லெடுத்து வீசக்கூடிய தம்பிகள் ஒரு நாள் பூவெடுத்து வீசுவார்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால் எதையுமே நம்ம பெரிதுபடுத்தினதே கிடையாது. ஆக்சிடென்ட்டில் என் முகத்தில் இந்த காயம் ஏற்பட்டு நான் வந்து வேடச்சந்தூர்லேருந்து திண்டுக்கல் ஹாஸ்பிட்டலில் போயிருக்கிறேன். நான் கொஞ்சம் சுயநினைவு வந்து இருந்தப்போ பத்திரிகையாளர் ஒருத்தன் வந்து கேட்டான், சார் இதில் பிஎம்கே தலையிட்டிருக்குமா, சதி செய்திருக்குமா, பாட்டாளி மக்கள் கட்சி தான் உங்களை வந்து கொல்ல முயற்சித்தார்களா? நான் நான் அவனை கடுமையாக கோபிச்சேன். நான் என்னப்பா தேவையில்லாத கொஷின் கேட்குறீங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் இல்லைன்னு சொன்னேன். அதை வச்சு நான் அரசியல் பண்ண விரும்பலை. இப்போ போராட்டத்தை நான் நிறுத்தின உடனே ரஜினிகாந்த் எல்லாம் சொன்னாங்க, நாம் வந்து போராடி இருக்கணும்னா அவனை அரெஸ்ட் பண்ண சொல்லி எங்கள் தலைவருடைய பாதுகாப்புக்கு ஒரு பெரிய கேள்விக்குறின்னு சொல்லி நாம் வந்து போராட்டம் நடத்தி அவன் மேலே எஃப்ஐஆர் போட வச்சு அவனை அரெஸ்ட் பண்ண வச்சுருந்தோம்னா நம்ம மேலே இப்படி யாரும் திரும்பி இருக்க மாட்டாங்க. நீங்கள் போராட வேண்டாம்னு சொன்னதுனால வந்த விளைவு தான் இது அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல, இது வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், இதில் பிஜேபி ஆர்எஸ்எஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இதை தாண்டி இன்னொரு அரசியல் அதுக்குள்ளே இருக்குது. பார் கவுன்சில் எலெக்ஷன் வரப்போகுது, பார் கவுன்சில் எலெக்ஷன் வரப்போகுது. அதை காஸ்ட் போலரைசேஷனுக்காக சாதியவாதிகள் இதை ஊதி பெருக்கிட்டாங்க. பார் கவுன்சிலுக்குள்ளே இருக்கிற சாதியவாதிகள் ஒவ்வொருத்தனுக்கும் அமுல்ராஜ் thirumavalavan அவங்க ஒரே காஸ்ட்டு. அமுல்ராஜுக்கு எதிராக இதை அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் பண்ணுறாங்க. அமுல்ராஜுக்கு எனக்கும் பார்க்குற இடத்துல அலோன்னு சொல்லிட்டதோட சரி, அவர் அவருடைய அரசியல் நம்முடைய அரசியல் இதுவரையிலும் ஒரு நாளும் விசிகேவுக்கு அவர் வந்ததில்லை, அவர் இருக்கிற அரசியலுக்கு நான் போனதில்லை. அவர் எலெக்ஷனில் நின்று என்கிட்ட வந்து இதெல்லாம் ஆதரவு கேட்டதில்லை. அவருக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தைகளின் வழக்கறிஞர் சங்கம் போய் பிரச்சாரமும் பண்ணது கிடையாது. அவருடைய சொந்த செல்வாக்கில் அவர் ஜெயிச்சு வந்தார், அவர் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ஆனால் எப்படி முடிச்சு போடுறான் பாருங்க. ஏன்னா சாதியவாதிகள் எப்போதுமே சாதியவாதமாக தான் சிந்திப்பாங்க. தலித்துகள் ஒருபோதும் சாதியவாதமாக சிந்திச்சதே கிடையாது, அப்படி சிந்திச்சதே கிடையாது. அதுலேயும் விடுதலை சிறுத்தைகள் அப்படி நினைச்சது கிடையாது, யாருக்கிட்டையும் அப்படி உறவாடினது கிடையாது. அவர் வந்து தலித்து, அதனால் எங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்கன்னு போய் அவர்கிட்ட ஏதாவது கேட்டோமா? நம்ம அறிக்கை விடுங்கன்னு சொன்னோமா? கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அந்த ஃபுட்டேஜ் கேட்டால் அது முறைப்படி எழுதி கொடுத்தா தான் இந்த சந்திரமோகன்கிற திலீபன் வந்திருக்கிறாரு. இவர் ஏதோ போய் பயங்கரமாக தாக்கிட்டாருன்னு நாங்களும் நினச்சிக்கிட்டோம். நாங்கள் போனால் இப்படி ரெண்டு கையை ஓங்குறாரு, வீடியோ பார்த்தா கையை அவ்வளவுதான், கொடூரமாக தாக்கினார் அப்படின்னு போடுறாங்க. அது மூணு மூணு தடவை தள்ளும்போது ஒரு தடவை முடியல இப்படி லேசாக போகுது, இப்படி தட்டுக்கிறாரு. அவர் தலையில் கூட ஓங்கி அடிக்கல. ஆனால் கொடூரமாக தாக்கினார்கள், கடுமையாக தாக்கினார்கள்.
அவர் ஏன் உள்ளே போனாருன்னு தெரியல. அது எப்படி அவர் அவர் ஏதாவது கார்டு வாங்க போனாரான்னு தெரியல. எவ் எவ்வளவு இதுக்கு என்ன காரணம்னா, பார் கவுன்சில் எலெக்ஷன் ஒரு காரணம்.